எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரிய. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. ராணிப்பேட்டை மாவட்டம் நெம்மேலி பக்கம் நெல்வாய் கிராமத்தை சார்ந்த இரண்டு பாமக சார்ந்த இளைஞர்களை திருமால்பூர் காலனியை சார்ந்த ஆறு விடுதலை சிறுத்தையை சார்ந்த நபர்கள் வந்து பொங்கலப்போ பெட்ரோல் ஊத்தி எரிச்சு மிகப்பெரிய ஒரு கொடூர செயலை செஞ்சிருந்தானுங்க. அப்படி கொடூரமா செஞ்ச அந்த செயலால தம்பி தமிழரசன் அவர்கள் வந்து நேற்று மரணம் அடைஞ்சிட்டாரு. இந்த மரணத்துக்கு எவன் பதில் சொல்லணும் அப்படின்ற ஒரு பெரும் கேள்விதான் இங்க ஒட்டுமொத்தமாக பாமக சார்ந்து இருக்கிற அனைவருமே கேட்டுட்டு இருக்காங்க. அப்படியாப்பட்ட கேள்விகளை முன் வச்சும் கூட இங்க இருக்கிற எந்த ஊடகங்களும் இங்க இருக்கிற சாதி ஒழிப்பு பேசுறவனுங்களோ இல்ல சமத்துவம் பேசுறவனுங்களோ, குறிப்பா வந்து பெரியாரிய கொள்கையெல்லாம் பேசிக்கிட்டு குறிப்பிட்ட சமூகத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா வாய் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பேசுற எந்த ஒரு நபர்களுமே வந்து இப்படி அப்பாவி இளைஞர்கள் வந்து ரெண்டு பேரு பெட்ரோலை ஊற்றி எரிக்கப்பட்டு அதில் ஒருத்தர் வந்து நேற்று சிகிச்சை பலனின்றி வந்து பாத்தீங்கன்னா இறந்திருக்கிறாரு. அந்த இறப்பு செய்தியை கூட இன்னைக்கு வரைக்குமே எவனுமே பேசாம கடந்து போறானுங்க அப்படின்னா இவர்களுக்கெல்லாம் எவ்வளவு பெரிய சாதி வெறி வந்து இங்க ஊறி இருக்கிறது அப்படின்றத ஒட்டுமொத்தமா இருக்கிற அனைவருமே புரிஞ்சுக்கணும். நான் கேட்கிறேன், இதே திருமால்பூர் காலனியை சார்ந்த ரெண்டு பேரை பாமக சார்ந்தவர்கள் வந்து இப்படியாப்பட்ட ஒரு செயல்ல வந்து பெட்ரோலை ஊத்தி எரிச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு ஒட்டுமொத்த ஊடகங்களும் குறிப்பா திருமாவளவனோ இல்ல இங்க இருக்கிற திமுகவோ அமைதி காத்திருக்குமா, இல்ல எந்த ஒரு ஊடகங்களும் இதை பற்றி பேசாம இப்படித்தான் கடந்திருப்பாங்களா அப்படின்னு கேட்டா, பெட்ரோல் ஊத்தி எரிச்சதுக்கே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரியதாக எவ்வளவு தூரம் பாமக மேலேயும் வன்னியர் சமூகத்தின் மேலேயும் இவர்களால வன்மத்தை கொட்ட முடியுமோ அவ்வளவு பெரிய வன்மத்தெல்லாம் கொட்டியிருப்பானுங்க. அதுலயும் ஒரு பையன் வந்து இறந்திருந்தா இன்னைக்கு கையிலேயே பிடிச்சிருக்க முடியாது. தமிழகத்துடைய மிகப்பெரிய வந்து ஹாட் டாபிக் செய்தியா வந்து பாத்தீங்கன்னா இந்த செய்தி தான் இருந்திருக்கும். ஆனா இங்க பாதிக்கப்பட்டது பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த ஒருவர், அதுவும் குறிப்பிட்டு அவர் வன்னியர் சமூகத்தை சார்ந்த தம்பி கூட கிடையாது அப்படின்ற செய்தி வந்துச்சு. அவர் யாதவர் சமூகம் சார்ந்தவர், பாமக இருக்கிற நல்ல விஷயங்களுக்காக பயணப்பட்டு இருந்திருக்கிறாரு. அப்படியாப்பட்ட அவர்களை வந்து 6 பேர் கொண்டு விடுதலை சிறுத்தையை சார்ந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சின்ன பசங்க தான் பெட்ரோலை ஊற்றி எரிக்கிறானுங்க அப்படின்னா அவனுங்களுக்கெல்லாம் எவ்வளவு பெரிய சாதி வெறி தன்மைய உள்ளுக்குள்ள ஊறி இருந்தா இப்படியாப்பட்ட ஒரு செயலை செஞ்சிருப்பானுங்க. நான் கேட்கிறேன், இந்த செயலை கண்டித்து எவனாவது வாயை திறந்து பேசினானுங்களா? எவனாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த செயலை செஞ்சா அந்த புறம்போக்குகளை வந்து பாத்தீங்கன்னா கைது பண்ணி மரண தண்டனையில வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கணும் அப்படின்னு எவனாவது பேசியிருக்கானா? குறிப்பா விடுதலை சிறுத்தையிலோ இல்ல வந்து பாரஞ்சித் குரூப், அந்த குரூப்னா ஒட்டுமொத்தமா அப்படி லெப்ட் விங்கன்னு சுத்திக்கிட்டு இடதுசாரி கொள்கையில இருக்கிற எவனாவது இதை பத்தி பேசலாம் அப்படின்னு கேட்டா ஒருவனுமே பேசல. எந்த ஊடகங்களும் இதை பற்றிய அசைவு கூட வந்து பாத்தீங்கன்னா பண்ணலன்றத நினைச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு எல்லாம் அவ்வளவு பெரிய மன வருத்தமா இருக்கு. என்னடா உங்களுக்கு எல்லாம் ஜாதி வெறி, வன்னியர்களை பார்த்து ஜாதி வெறி ஜாதி வெறின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்ற இந்த புறம்போக்குகள் எல்லாம் இப்படி இரண்டு உயிர்கள் எரிக்கப்பட்டு அதுல ஒரு உயிர் வந்து பாத்தீங்கன்னா இறந்திருக்கு. அந்த இறப்புக்கு ஒருத்தன் கூட வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே பேசாம இருக்கீங்கன்னா வன்னியர்களுக்கு உண்மையாவே ஜாதி வெறி இருக்கா, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜாதி வெறி இருக்கான்றத நீங்க தாண்டா வந்து பாத்தீங்கன்னா சொல்லணும். நாங்க சொல்றோம், எங்களை விட வந்து பாத்தீங்கன்னா 1000 மடங்கு உங்களுக்கு தாண்டா வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஜாதி வெறி இருக்குன்றத நாங்க வெளிப்படையா சொல்லிக்க விரும்புறோம். புரியுதுங்களா? இதை தாண்டி இந்த செய்திகளை தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா பாமக சார்ந்தவர்கள் வந்து நேற்றிருந்து பயங்கரமா சமூக வலைதளங்கள்ல இப்படியாப்பட்ட ஒரு தம்பி வந்து இறந்துட்டார், அவருக்கு ஆழ்ந்த இரங்கல் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு விடுதலை சிறுத்தையை சார்ந்த நபர்களை வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய தண்டனையை கொடுக்கணும், மரண தண்டனையே நிறைவேற்றணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஆனா அதுலயும் கூட விடுதலை சிறுத்தையை சார்ந்த இந்த புறம்போக்குங்கெல்லாம் வந்து இவனுங்கெல்லாம் சாக வேண்டியவனுங்க தான், இவனுங்க செத்ததுல என்ன பிரச்சனை அப்படின்னு கேவலமான முறையில கமெண்ட் எல்லாம் போடுறானுங்க. டேய், நீங்க எல்லாம் மனுஷனுங்க தான்டா, நான் கேட்கறேன். செஞ்சவன் சொந்த ஜாதிக்காரனா இருந்தானுங்கன்னா கஞ்சாவை போட்டு வந்து பாத்தீங்கன்னா பெட்ரோலை ஊத்தி எரிச்சானுங்கன்னா கூட அதை சரின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்படி அரசியல் படுத்தினது யாரா நான் கேட்கறேன். உங்களெல்லாம் இவ்வளவு பெரிய சாதி வெறி தன்மையோட வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு எதிராக இப்படியெல்லாம் இருங்கடான்னு வந்து பாத்தீங்கன்னா எவன்டா உங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தான் நான் கேட்கறேன். இதே இடத்துல உங்க சமூகத்தை சார்ந்தவர் பாதிக்கப்பட்டிருந்தா இதே ஒரு வார்த்தையை வந்து ஒரு வன்னியர் சொன்னா நீங்களாம் ஏத்துப்பீங்களாடா? நான் கேட்கறேன். முதல்ல வன்னியர்கள் அப்படி பேசவும் மாட்டோம், வன்னியர்கள் அப்படி சொல்லவும் மாட்டோம். தப்பு பண்ண எவனா இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா போய் தூக்கிட்டு போய் வச்சு தண்டனையை கொடுங்கடா அப்படின்னு ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டு நாங்க பாட்டு போயிட்டே இருப்போம். ஆனா ஒருத்தங்க கூட வந்து பாத்தீங்கன்னா இதை பற்றி எந்த செய்திகளுமே வந்து பாத்தீங்கன்னா சொல்லல. இதுல மிகப்பெரிய ஒரு ஜோக் என்னன்னா, திருமாவளவன் இந்த விடுதலை சிறுத்தையை சார்ந்த இந்த நபர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா துண்டை போட்டுக்கிட்டு நின்று இருக்கிறானுங்க. இவனுங்க வந்து பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தையை சார்ந்தவர்கள் கிடையாது, அங்க நடந்த சம்பவத்துக்கு எனக்கும் சம்மந்தமே கிடையாதுன்னு வந்து பாத்தீங்கன்னா ட்வீட் போட்டு போறீங்க. நீங்க எல்லாம் என்ன மாதிரியான மனிதர்கள் புரியல. பாதிக்கப்பட்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாமக சார்ந்தவர்களோ வன்னியர்களோ இல்ல வன்னியர்களுக்கு ஆதரவாக நிக்கிற எந்த சமூகத்தை சார்ந்தவர்களா இருந்தா கூட வந்து பாத்தீங்கன்னா எவனுமே வாயை திறக்கக்கூடாதா? நான் கேட்கிறேன். தம்பி தமிழரசன் அவர்கள் வந்து யாதவர் சமூகத்தை சார்ந்தவர். அவர் பாமக பயணிக்க கூடாதா? அவர் நல்லதை கெட்டதை கேட்க கூடாதா? உங்களை மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கஞ்சாவை போட்டுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா பொறுக்கித்தனம் பண்ணிக்கிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு ஊர் உலகத்தை வந்து பாத்தீங்கன்னா கொள்ளையடிச்சுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்கிற பசங்களா அந்த பசங்க? நான் கேட்கறேன். அவனுங்க என்ன கஞ்சாவை போட்டிருந்தானுங்க, நல்லபடியா தப்பு பண்றதை தட்டி கேட்கும் போது வந்து பாத்தீங்கன்னா கஞ்சாவை போட்டு பெட்ரோலை ஊத்தி வந்து பாத்தீங்கன்னா எரிக்கிறானுங்களே, நீங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா படிப்பறிவோட வந்து பாத்தீங்கன்னா இருக்கீங்களாடா? ஒரு சக மனுஷனை வந்து மனுஷனா தான் நீங்களாம் பாக்குறீங்களா? ஆனா வாய்க்கிலேயே பேசுறீங்களே, சக மனிதர்களை வந்து பாத்தீங்கன்னா சாதி வைத்து ஏன் பாக்குறீங்க, எல்லாரும் மனுஷனை மனுஷனா பாருங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்றீங்களே, நீங்க மனுஷனை மனுஷனா பார்த்திருந்தா இப்படி வந்து பெட்ரோல் ஊத்தி எரிக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
மனிதர்கள் தானே, பேசி தீர்த்திருக்க வேண்டியதானே? உங்களுக்கு எங்க வந்து பாத்தீங்கன்னா போச்சு அந்த மனிதத்தன்மை? பெட்ரோலை ஊத்தி எரிக்கிற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதி வெறி ஊறி போயிருக்குன்னா, அந்த சாதி வெறி வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவனுக்கு இருந்துட்டா, சும்மா வந்து பாத்தீங்கன்னா சமூகத்தை பத்தி பேசிட்டா கூட அவர்கள் அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் பண்றானுங்க. எவ்வளவு கேவலமான வந்து பாத்தீங்கன்னா மனிதர்களாக இங்க இருக்கு. குறிப்பா இந்த 6 விடுதலை சிறுத்தை சார்ந்தவர்களும் மிகப்பெரியதாக, இன்னும் சொல்ல போனா மரண தண்டனையை வந்து பாத்தீங்கன்னா கோர்ட் வந்து கொடுக்கணும். அதை தாண்டி எந்த ஊடகங்களும் இதை பற்றி பேசல. அப்படியாப்பட்ட ஊடகங்களை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து பேச வைக்கிற அளவுக்கு தொடர்ச்சியாக இந்த செய்தியை மிகப்பெரிய பேசு பொருளாக மாத்தணும் அப்படின்னு கேட்டுக்க விரும்புறேன். ஏன்னா இது போன்ற செய்திகள் எல்லாம் நம்ம மக்களுக்கு எடுத்துட்டு போய் சேர்க்கணும். நிறைய மக்கள் வந்து ஷேர் பண்ணணும். இதை அதிகப்படியான வந்து பாத்தீங்கன்னா நாம தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்கணும். அப்படி பேசினா மட்டும்தான் தமிழகத்தோடைய இந்த பிரச்சனையை வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையா மாத்த முடியும் அப்படின்னு எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு அப்பாவி இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா பெட்ரோலை ஊற்றி எரிக்கப்பட்டதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. எரிச்ச விஷயமும் சாதாரண விஷயம் கிடையாது. இதை ஒருபோதும் விட்டுவிடக் கூடாது அப்படின்னு பாமக சார்ந்தவர்களையும், குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்தவர்கள் அனைவருமே, தம்பி இறந்தார்ல அந்த யாதவர் சமூகத்தை சார்ந்த தமிழரசன், அவருக்கும் அவருடைய குடும்பத்துக்கு பின்னாடியும் அவருக்கு நீதியை வாங்கி கொடுக்க வேண்டிய கடமை ஒவ்வொருவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு அப்படின்றத நான் இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறேன். கண்டிப்பாக தம்பி தமிழரசன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை ஆழ்ந்த இரங்கலை சொல்லிக்கிறோம். அதை தாண்டி அந்த குடும்பத்துக்கு மிகப்பெரிய அனுதாபங்களையும் வன்னியர் சமூகத்தின் சார்பாக வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்க விரும்புறோம். கண்டிப்பா இப்படி செஞ்சவனுங்களை மரண தண்டனை வரைக்கும் எடுத்துட்டு போய் நிறுத்தி அவனுங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தே தீரணும். இதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவே முடியவே முடியவே முடியாது. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.